அதாவது மதகரம் சிவாலயத்தை பற்றி காலையில் ஒரு முதல் பகுதியாக பார்த்தோம். நந்தகோபன் உங்களுக்கு தெரியும், நந்தகோப குபாராய. நந்தகோப தம்பதிகளுக்கு பல வருடங்கள் குழந்தை பேறு இல்லாமல் இருந்தது. சிவபக்தியிலே இருவரும் திளைத்து ஆழ்ந்து அற்புதமான பூஜைகளை எல்லாம் பல நூறு ஆண்டுகளுக்கு ஆற்றினார்கள். வயது வரம்பெல்லாம் அப்பொழுதெல்லாம் முனிவர்களுக்கு இறை ஞானிகளுக்கெல்லாம் அளவிட்டு சொல்ல முடியாது. அறுபது வயசு, எழுபது வயசு, நூறு வயசு வரையும் தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் தேவகி அவருக்கு எந்த வயசு ஏத்துமா? இப்படி நந்தகோபருடைய தம்பதிகள் இப்படி இறைவனையே சிவனையே பூஜை செய்து வடபாரதத்தில் உள்ள யமுனா நதிக்கரை பிருந்தாவனம் எல்லோருக்கும் தெரியும். இங்கே வந்து பூஜையெல்லாம் செய்து நேரடியாக சிவலோகத்திற்கே சென்றார். எனக்கு நல்ல சத்புத்திர சந்தான பாக்கிய குழந்தை பேறு கிடைக்க வேண்டும் என்று சிவலோகத்தில் உள்ள பிருந்தாவனத்திற்கும் சென்று விட்டார். ஆனால் எதிர்காலத்திலே நடைபெற வேண்டிய லீலைகளில் இவள் பிரதானமான பங்கு பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைக்காக சிவபெருமான் யமுனா நதிக்கரையிலே திவ்யமான பரிபூர்ண காட்சி கொடுத்தார். ஏகாந்த சேவைன்னு சொல்வோமே, காட்சி கொடுத்து பெரும் அருளாசியை வணங்கினார். ஒரு சாதாரணமாக ஒரு நல்ல குழந்தையை பெற்று எடுப்பதே பெரும் பாக்கியம். ஆனால் அந்த பகவானே ஒருத்தருக்கு குழந்தையாக கிடைக்க வேண்டும் என்று ஒரு பாக்கியம் இருந்தால் அதை நாம் வாயால் சொல்லினால சொல்லி கொடுத்து இப்படித்தான் இவ்வளோதான் என்னென்ன பூஜைகள் செய்தார் என்று ஒரு சில பூஜைகளை மட்டும் நாம் சொல்லிவிட முடியாது. தீவிர பக்தி, தீராத பக்தி, அணையாத பக்தி, ஆன்ம பக்தி, மனப்பூர்வமான கண்மூடித்தனமான பக்தி. ஆகையினால தான் இரும்பு கோட்டைக்குள்ளே வச்சு பாதுகாத்திருந்த கிருஷ்ண பகவான் கோட்டையே திறந்து கொண்டு பிறந்த சற்று நேரத்திற்குள்ளே அந்த நந்தகோபனுக்கு குழந்தையாக இங்கே வந்து பாலப்பருவத்தை அருமையாக நடத்தி கொண்டார். ஏன்னா கம்சனை வதம் செய்ய வேண்டும், பாரத யுத்தம் நடக்க வேண்டும், போர் நடக்க வேண்டும், குருட்சேத்திரத்திலே தன்னை யார் என்று காட்ட வேண்டும், மாம் ஏகம் சரணம் பிரஜ என்கின்ற வார்த்தைக்கு நாம் செய்ய வேண்டும். பிறக்கும் பொழுதிலிருந்தே, பிறந்ததிலிருந்து தனது லீலைகளை, லீலைகள் என்றால் தன்னுடைய செயல்களை, தன்னுடைய அபூர்வமான அந்த தெய்வீகத்தை குழந்தை போல இருந்தே காட்டினார். வாயை திறந்து காட்டும்போது மண்ணை சாப்பிட்டுட்டாராம் கிருஷ்ணர். வாயை தரேன்னு உலகத்தையே பார்த்தாங்க. ஒரு மண்ணை சாப்பிட்டால் நம்மளாம் நினைக்கிறோம், அப்படி உலகத்தையே தனது வாய்க்குள் காட்டினாரே கிருஷ்ணர். அப்படி தான் ஈன்ற தாயை மதுராவிலே விட்டுவிட்டு நந்தகோபன் தலையில் சுமந்து கொண்டு வந்து இங்கே சேர்த்தார் என்றால், அந்த காலங்கள் மிக சிறப்பாக ஒரு பகவானே, அது தத்து குழந்தையாக இருந்தாலும் சரி, பகவானை தத்து எடுக்க முடியுமா? ஒரு குழந்தை பிறந்த சில மணி நே நேரத்துக்குள் அந்த யசோதையினுடைய திருக்கரங்களுக்கு குழந்தை சென்று அதை சீராட்டி பாராட்டி அதை வளர்த்து உலகத்திற்கே தெரியும் பொழுது பெத்த தாய்க்கு அந்த ஆசை இருக்குமா இருக்காதா? அதை அந்த பகவான் குழந்தையாக இருந்தாலும் தன்னுடைய தாயினுடைய ஆசையை, மன வேதனையை அதை தீர்த்து வைக்கணும் இல்லையா? அதுக்காக வடபாரதத்திலிருந்து உம்பத்துவேலி, பாண்டி, திருக்கருகாவூர், இன்னும் பல இடங்களுக்கு அங்கேருந்து யாத்திரை, அது தெய்வீக யாத்திரை. இங்கெல்லாம் வந்தம்மா, நான் இங்கெல்லாம் இருந்து இப்படியெல்லாம் செஞ்சு விளையாண்டேன் ஐயவா அப்படின்னு அந்த லீலைகளை அதே நேரத்தில் பல உருவங்களாக காட்சிகளாக கொடுத்து வந்த இடம் பூர்ணத்துவமாக பரிபூர்ணமாக முடிவிலே மதகரம் சிவாலயம் வந்தார். சிவாலயத்திற்கு வந்து தன்னை ஈண்ட தாய் தேவகிக்கு பரிபூர்ணமாக ஆனந்த நிலையிலே அபூர்வமான ஒரு திருக்காட்சியை கொடுத்தார். அங்குதான் சொல்லுவோமே, தான் யார் என்று முழுமையாக பரிபூர்ணமாக சங்கு சக்கர கதாதாரியாக நின்ற கோலத்திலே தவழ்ந்த கோலத்திலே ஓடி விளையாடின பலவிதமான காட்சிகளை கொடுத்து அருளிய இடம் மதகரம். முடிவிலே இந்த மதகரத்துக்கும் திருக்கருகாவூர் முல்லைவனநாதர் உங்களுக்கு தெரியும். அந்த முல்லைவனநாதர் திருக்கருகாவூருக்கும் மதகரத்துக்கும் அண்டர் கிரவுண்டு அந்தர்வாகியான நீர் தொடர்பு இருக்கின்றது. அங்கே உள்ள திருக்கருகாவூரில் உள்ள முல்லை வனத்தினுடைய நீர் வேறானது மதகரத்திலிருந்து ஊற்றுகின்ற நீராலே இன்றும் அது போஷித்து வருகின்றது. திருக்கருகாவூர் ஏன் அங்கே இருக்கணும்? கருவே உற்பத்தி ஆகாமல் பல பெண்மணிகள் தவிக்கின்றார்கள். இப்பொழுது ஆங்கிலத்திலே விஞ்ஞானத்திலே ஏதோ யூட்ரஸில் கர்ப்பப்பையில் ஒரு சிறு சிறு கட்டிகள் ஃபைப்ராய்டு என்று சொல்வார்கள். ஃபைப்ராய்டு அது எப்போ வேணாலும் வரும். குழந்தை பிறந்ததுக்கு பிறகு வரும், குழந்தை பிறப்பதற்கு முன்பு வந்து குழந்தையே பிறக்க விடாமல் தடுக்கும். அதுக்கு பல கோடி காரணங்கள் இருக்குது. ஒன்று ஊழ்வினை பயன், பூர்வ ஜென்மத்தினுடைய பயன். இரண்டாவது நம்முடைய இப்பொழுது கடந்த காலத்தினுடைய பயன். நம்ம சொல்லுவோம் பிராரப்த ஆகாமி சஞ்சித, இப்படி மூன்று வித கர்மாக்களையும் பல ஜென்மங்களிலே எடுத்து வந்ததனுடைய பயனாக இருக்கும். ஆனால் இப்பொழுது வைத்தியத்திற்கு என்று செலவு செய்வதற்கு கொஞ்சம் கூட அஞ்சுவது கிடையாது. எத்தனை லட்சமானாலும் வைத்தியம் மருத்துவம் பார்த்து குழந்தை பிறந்தே ஆகணும் என்கின்ற நிலையில் தள்ளப்படுகின்றவர்களுக்கு அப்பொழுது கூட மருத்துவர்கள் குழந்தையை உற்பத்தி செய்து கொடுக்கின்றார்கள். எத்தனையோ குழந்தைகள் அதில் பாதிப்படைந்து ஊனமடைந்த குழந்தைகள் பிறந்து விடுகிறது. அங்கேதான் பிரம்மாவுடைய வேலை, பிரம்ம சேஷ்டை. இப்படி இங்கே இந்த கோவிலை வணங்காத மகரிஷிகளே கிடையாது. சொல்லிண்டே போகலாம், எத்தனையோ ரிஷிகள். அதை ஒவ்வொன்றாக அடுத்த பகுதிகளில் தருகிறோம். யார் யார் பூஜை பூஜித்தார்கள், வழிபட்டார்கள், எப்படி வந்தார்கள், அதை பற்றி சொல்வோம். கற்கடக மகரிஷிலேருந்து காளமேக புலவர் எல்லாருமே. ஒரு ரிஷி வந்தார்னா அவர் சிங்கிளா தனியாக வருவதில்லை, பரிவாரங்களுடன். நம்ம போனால் நாலு பேரோட போகிறோம். ஒரு ரிஷி போனாக்கா எத்தனை பேர் வருவாங்க? அந்த காலத்திலே பக்தி அப்படி ஓடியது. ஒரு மகான் போனால் ஒரு ஆயிரம் பேர் லட்சம் பேர் போனாங்க. அப்படி தனது பரிவாரத்துடன் சேர்ந்து சென்றார்கள். அப்படி சேர்ந்து அங்கிருந்து வடபாரதம் பிருந்தாவனத்திலிருந்து அந்த ஆரம்பித்து தான் பிறந்த மதுராவிலிருந்து குழந்தை கிருஷ்ண பகவான் ஒவ்வொரு கால பருவநிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றி அடையாளங்களை மாற்றி மீண்டும் அதே லீலைகளை நவநாத சித்தர்கள் சொல்வார்களே அதே போல லீலைகளை நடந்ததை நடந்த நிகழ்ச்சிகளை நடப்பதை தன் அம்மாவுடைய குணத்தையும் குழந்தையினுடைய பெத்த நேரத்தில் என்ன மனசு இருக்குமோ அந்த அளவுக்கு மாற்றி தன்னையே தன்னையே அம்மா தன்னையே மறந்து குழந்தை இப்போதான் பிறந்தது மாதிரி தானும் விளையாடினாள், ஓடி ஆடினாள். அப்படியெல்லாம் நடந்த இடம் மதகரம். சாலியமங்கலம், தஞ்சாவூர் சாலியமங்கலம் அருகிலே, மிக அருகிலே உள்ள இந்த ஆலயமானது திருப்பணி ஒரு காலத்தில் பிரம்மாண்டமான பெரும் அளவிலே நீளம் சொல்லுமே அவ்வளவு பிரம்மாண்டமான பெரிய ஆலயமாக இருந்தது. காலப்போக்கிலே அது யுகம் மாறிவிட்டது. ஏனென்றால் அடுத்த வாய்ப்பு புதிய தலைமுறைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று அது சிதிலம் அடைந்தது போல இருந்து இப்பொழுது பெரும் வாய்ப்பாக இந்த ஆலயத்தை புனரமைக்கின்ற திருப்பணியானது ஆரம்பித்து விட்டது. இந்த ஆலயத்திலே நான் தனி மனிதனாக சொல்ல, பொதுவாக சொல்வோம், ஒரு ஊர்க்காரன்னு சொல்லுவோம். பொதுவாக ஒரு ஊர்க்காரன்னு சொல்வதை விட எல்லோருக்கும் தெரிந்த நகரத்தார்கள் அந்த காலத்திலே சிவலிங்கத்தை காசியிலே பூஜை செய்து தலையிலே சுமந்து பல மாதங்கள் நடைப்பயணத்திலே வருவார்கள். மலஜலம் கழிக்கும் போது கூட அந்த சிவலிங்கத்தை தலையிலிருந்து இறக்க மாட்டார்கள். இன்னொருவர் அதை தலையில் தாங்கி கொண்டு நடப்பார்கள். அப்படி வந்தது தான் இந்த பாரத தேசம் பூரா உள்ள விசாலாட்சி விஸ்வநாதர். நகரத்தாருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு வைராக்கிய குணம் உண்டு. அதனால தான் அவர்கள் எல்லாவற்றிலும் ஞான வளம், செல்வ வளம், புத்தி வளம், தபோவளம், பக்தி வளம் மிகுந்து காணப்படுகின்றார்கள். அவர்கள் ஒரு கோவிலை பிடிச்சிட்டாங்கன்னா அந்த கோவிலை பரிபூர்ணம் அடையும் வரை ஓசப்படாமல், அம்பக்கு காட்டாமல், வீரியம் வெளியில வெளியில தெரியாம அந்த திருக்கோவிலை புனரமைத்து கும்பாபிஷேகம் வரையும் செய்வதற்கு அத்தனை பேரும் ஒன்றாட அதை ஒன்று சேர்ந்து விடுவார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு தலைமுறைகளை மிக எளிதாக காணா ரூணா மூணா தானா ஈனா என்று அவர்களுக்கு ஒரு புள்ளி குறிப்பு வைத்திருக்கின்ற பல நூறு பல ஆயிரம் பேர் இருக்கின்றார்கள். தர்ம வள்ளல் என்றால் அவர்கள்தான். நிரந்தரமாக இருக்க வேண்டிய தர்மத்தை உலகமே வந்து வணங்க வேண்டிய ஆலயங்களை நிர்மாணிப்பதில் அவர் கெட்டிக்காரர்கள். அவருக்கு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். அதுபோல நாமும் இந்த மதகரத்திலே எத்தனையோ சன்னதிகள், அம்பாளுக்கு வாகனம் வர வேண்டும், அம்பாள் வர வேண்டும். இந்த அம்பாளுக்கு மதகரேஸ்வரர் என்று அந்த ஊரினுடைய பெயரை வைத்து இப்போது வருகிறோம். நிறைய காலத்திலே பேர் மாறி இருந்தது. அந்த சிவன் சிவபெருமானுக்கு சிவலிங்கத்திற்கு பெயரானது ஒவ்வொரு நேரத்திலும் ஒருத்தருக்கு எப்படி குழந்தைக்கு அப்பாவுக்கு குழந்தையோ குழந்தைக்கு பேரனோ என்பது போல இந்த சிவபெருமானுக்கு கோபதீஸ்வரர் அந்த ஆலயத்திற்கு எதிரே உள்ள தீர்த்தமான மிக மிக சக்தி வாய்ந்த தாமரை மலர்களால் மூடி மறைக்கப்பட்டு அற்புதமான நிலையில் உள்ள தீர்த்த குளம். நீராடுவதால் பலனோ கோடி. இந்த செல் அணுக்கள், விந்து அணுக்கள் குறைவு குறைவு என்று சொல்வார்கள். அந்த குறைவுக்கு காரணம் பூர்வ ஜென்ம கர்மா. இப்பொழுது நாம் உபயோகப்படுத்தும் அந்த எலக்ட்ரானிக் பொருள்கள், உதாரணமாக கணினி, கம்ப்யூட்டர், செல்போன், இதை அதிகமாக உபயோகப்படுத்துகின்றவருடைய அந்த கதிர்கள், ரேசஸ், ஒவ்வொரு தடவையும் உபயோகப்படுத்தும் போது அந்த ரேஸ் ஆனது, அந்த கதிர்களானது ஆண்களையும் பெண்களையும் கடுமையாக தாக்கி அந்த உயிரணுக்களை அழித்து விடுகின்றது. செல்போன் உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாக்க எவ்வளவு கோபம் வரும் உங்களுக்கு, கவலைப்படாதீங்க. அதுக்கும் அந்த மாதிரி உயிரணுக்கள் ஏன் சிறு வயதில் இப்பொழுது பிறந்த குழந்தை செல்போன் வைத்து கொண்டிருக்கிறது? எதிர்காலத்திலே சந்ததியர்கள் எத்தனை வருடம் இருப்பார்கள்? இந்த நிலை நீடித்தால் அந்த காலத்தில் பூர்ண ஆயுஷ் என்பது நூற்றி இருபது வய வயது ராமானுஜரை போல நூறு வயதை கொண்டாடினார்கள். இப்பொழுதும் நூற்றி ரெண்டு வயது வரை உள்ளவர்களாம் நமது இங்கே வடபாரத்திலே தமிழ்நாட்டிலேயே இருக்காங்க இருக்காங்க ஆரோக்கியத்தோடு இருக்காங்க, நல்ல திடகாத்திரமாக இருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்கள்லாம் இருக்கும் பொழுது இங்கே இந்த மதகதேஸ்வருடைய ஆலயத்தினுடைய சுற்றுச்சுவர்கள் எல்லாம் எழுப்பி மீண்டும் அந்த ஆலயம் புனரமைத்து கும்பாபிஷேகம் நடந்து பூஜைக்கு வர வேண்டும். இந்த மகா சிவராத்திரியுடைய முக்கியமாக இந்த சிவராத்திரி பூஜையானது மகா சிவராத்திரி மாசி மாதம் வருகின்ற குரோதி வருஷத்தினுடைய மகா சிவராத்திரி முதல் இந்த பூஜை ஆரம்பமாக இருக்கின்றது. இங்கே தூய பசும்பால், சுத்தமான பசும்பாலில் நல்ல மலைத்தேனுக்கு சேர்த்து அபிஷேகம் செய்வதும், பரிபூர்ணமான பசுனையினால் அபிஷேகம் செய்து நெய்க்காப்பு சாத்தி சர்க்கரை பொங்கல் கேசரி இப்படி நல்ல வாசனையான நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்று சொல்வது போல அப்படி நீங்கள் அதை படைத்து தானம் கொடுப்பதனாலும் இறைவன் ஆனந்தப்பட்டு குடும்பத்துடைய வம்ச விருத்தி தலைமுறைகள், அந்த காலத்தில் பத்து குழந்தைகள் பதினைந்து குழந்தைகள் இருந்த வீடுகள் எல்லாம் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொருவருக்கும் கையிலே இரண்டு மூன்று கணக்கிலே செல்போன்கள் வளர்ந்து விட்டது. இது எப்படி தலைமுறைகள் விருத்தியாக வேண்டும், மனித குலம் பாதுகாக்கப்பட வேண்டும், வளர வேண்டும், நாம் இடம் நம்முடைய விருத்தியாக வேண்டும், குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்பதற்கு நேர்மாறாக அணுக்களை அழிப்பதற்காக வந்த ஒரு நம்முடைய கால காலம் செய்த கோலமடின்னு சொல்வது போல ஆகிவிட்டது. அதிலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கு இப்பொழுதே நீங்கள் முயற்சி எடுத்தால் பல பேர் ஒன்று சேர்ந்து மிருத்யுஞ்சய ஹோமம் நடைபெற இருக்கின்றது. இங்கே அந்த மிருத்யுஞ்சய ஹோமம் என்ன? நீங்கள் செய்து செய்து வருகின்ற, செய்ய போக இருக்கின்ற, எதிர்காலத்திலே தடுமாறும் நிலை வருகின்ற நிலையிலே மருத்துவத்தினால் கூட குணப்படுத்த முடியாத நிலைமையில் ஏற்படுகின்ற நிலைமையில் இருப்பவர்களெல்லாம் இங்கே வந்து மிருத்யுஞ்சய தூபம் அகல் விளக்கிலோ ஹோமத்திலோ அதை விட்டு ஓம் திரியம்பகம் விஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிப பந்தனான் மிருத்யோர் முக்ஷி யமாமிருதாத் என்கின்ற மந்திரத்தை சம்புடீகரணம் உதாரணமாக சொல்லுகின்றேன். ஓம் திரியம்பகம் விஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஓம் ஜூம் சஹா. உதாரணமாக அபபரணி நட்சத்திரே மேஷராசூஜாதம் கோபாலகிருஷ்ண சன்மானம் யஜமானம் சக குடும்பம் மிருத்யோர்பாலய பாலய ரோகான் மோச்சய மோச்சய ஆயுர்வர்தய வர்தய தீர்க்காயுஷ்மந்தம் குரு குரு சகஜும்போம் உர்வாருகமிப பந்தனான் மிருத்யோர் முக்ஷி யமாமிருதாது. இது சம்புடீகரணம். இப்படி ஹோமங்களை நீங்கள் செய்யும் பொழுது மிருத்யு தோஷங்கள் விடுபட்டு விடும், அருந்துவிடும், ஓடிவிடும். எதிரிகள், மனக்கவலைகள், கஷ்டங்கள் அத்தனையும் பறந்துவிடும். வம்சம் ஆலமரமாக சொத்து சேர்த்து வைத்திருப்பீர்கள். ஆளுவதற்கு யார் இருக்கின்றார்? ஆளுவதற்கு யார் இருக்கின்றார்? இல்லை. சொத்தே இல்லாம பரம ஏழையா இருக்கின்று பத்து குழந்தை இருக்கு, அஞ்சு குழந்தை இருக்கு, மூணு குழந்தை இருக்கு. அவர்கள் அவர்களே இன்று குப்பையில் கிடக்கின்ற குந்துமணி என்றைக்கும் நிறமாறாது, அவர்கள் நாட்டையும் ஆளுவார்கள். அந்த நிலைமை வரப்போகின்றது. அதுபோல உங்களது குடும்ப விளங்க குத்து விளக்கு வைத்து அப்படி என்று ஒரு பாட்டு இருக்கிறது. எப்படி பெரியாழ்வாருக்கு பூமியிலே கிடைக்கப்பட்ட ஆண்டாளானவள் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, அப்படி வசுதேவனுக்கு குழந்தை பிறந்தாலும் இந்த யசோதாவிற்கு எப்படி குழந்தையாக, நந்தகோபனுக்கு குழந்தையாக பெற்ற பிள்ளை குழந்தை இல்லாததற்கு இறைவனே குழந்தையாக வந்து ஆனந்தப்படுத்தி இருக்கிறார்களால் அந்த மகிமை, அந்த சக்தியானது அந்த இடத்திற்கு எந்த காலத்திலும் மாறாது. அந்த மண்ணினுடைய மகிமை, அந்த இறைவனுடைய மகிமை சொல்லவும் மாளாது. வாத்தியார் நிறைய சொல்லியிருக்கார், அதை எடுத்து எடுத்து கொடுத்திருக்கார் எளிமையான முறையிலே நமது ஜெயபால் சார். அதை தொடர்ந்து வெளியிடுகிறோம். நீங்கள் அந்த சிவாலயத்திற்கு கட்டுமான திருப்பணிக்கு ஒரு ஒரு பகுதியை, ஒரு பிள்ளையார் சன்னதி, ஒரு முருகர் சன்னதி, ஒரு அம்பாளுடைய சன்னதி, அந்த அம்பாளுக்கு வாகனம் வரணும் அந்த சன்னதி, இப்படி பரிவார தேவதைகள், பைரவர், இங்கே பைரவரை யாரானு கொண்டு வந்து வச்சுட்டீங்கன்னா போகிறோம், காலாகாலத்திற்கும் ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் தலைமுறைகளுக்கும் பேசும். இந்த இடத்துல கோயில் நிர்மாணம் பண்ணத்துக்கு இவங்க ஒரு செங்கல் வச்சான், அதுதான் நமக்கு சொத்தாக இருக்கணுமே தவிர இந்த காசு பணம் மறைகின்ற அழிகின்ற பலரா பலரால் ஏமாற்றப்படுகின்ற இந்த நிலையற்ற சொத்துக்கள்லாம் நம்ம பின்னாடி வருவதில்லை. தோன்றின் புகழோடு தோன்றுக, அகது இன்றில் தோன்றுதல் தோன்றாமை நன்று. நீ என்ன செய்தா என்று மேலுலகத்திலே கேட்கும் பொழுது கையை தூக்கிட்டு பப்பர பயணம் நிற்கக்கூடாது. மேலுலகில் இந்த கேள்வியே கேட்காத அளவுக்கு இவன் என்ன செய்யவில்லை, அத்தனை செஞ்சிட்டு வந்திருக்கான். இவனுக்கு தர்பார் ராஜ்யத்தில் உட்காரவை, இவனுடைய தலைமுறையை அப்படியே ஆளவையின்னு ஆசீர்வாதத்தை அங்கேயே எழுதி வைக்கிறது இங்கே பண்ணி வச்சிடணும். அண்டத்தில் உள்ளது இந்த பிண்டத்தில், இந்த பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில். கோகிதாய லிங்கம் என்று சொல்வார்கள். என்ன, கோப கோபியர்கள் திருநடனம் ஆடிய இந்த பூமி. தேவகி சுத கோவிந்த வாசுதேவ ஜெகத்பதே தேகிமே தனயம் கிருஷ்ண துவாமகம் சரணம் கதகா தேவதேவ ஜெகநாதா கோத்திரவிருத்தி கரப்பிரபு தேகிமே தனயம் சீக்கிரம் ஆயுஷ்மந்தம் யசஸ்வினம் என்று சொல்வார்கள். சந்தான கோபாலனாக குழந்தையாக இருந்தவர் அப்படியே ராஜாவாக மாறி உலகையே இன்னும் எத்தனை யுகம் வந்தாலும் அந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பெயரை சொல்லித்தால் ஹரி ராம ஹரி ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. நீ எத்தனையோ இடங்களை கேட்டு ப பார்த்திருப்பீர்கள். என்ன சொல்லணும் எப்படி சொல்லணும் என்பதை நமது வாத்தியார் மிகவும் சூப்பராக சொல்வார். அதனால இந்த மதகரம் சிவாலயத்திற்கு தேவையான இறை திருப்பணி கோயில் நிர்மாணம் ஆக வேண்டியுள்ளது. கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம். நமது அடியார்கள் பல பேருக்கு இதை சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள். உங்களுக்கு சொல்ல தெரியவில்லை என்று நினைக்காதீர்கள். நீங்கள் சொல்லும் போது இறைவன் உங்களுடைய திருவாக்கில் திருநாக்கில் அமர்ந்து சொல்ல வைப்பான். ஆணாக பெண்ணாக இருந்தாலும் சரி, நமது குருவிற்கு நாம் என்ன சேவை செய்ய வேண்டும்? நம்மிடம் காசையோ பணத்தையோ பொருளையோ சொத்தையோ எதிர்பார்க்கவில்லை. அவர் சொல்லியதை ரெண்டு பேருக்கு சொன்னானா அதை மட்டும்தான் பார்க்கிறார். நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க, பிழை வராது, கூச்சப்படாதீங்க, ஓப்பனாக பேசுங்க. உங்களுடைய பேரை சொ வேணும்னா சொல்கிறோம், இல்லைன்னா யூடியூப்பில் ஏற்றுறோம். நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் செய்து காட்டினீங்கிறதான் மேலே எழுதுவாங்க. இப்படி திருக்கருகாவூர் வரையும் நீண்டு நெடுங்காலம் இருந்தனால தான் இங்கே செய்த பூஜை திருக்கருகாவூர் அந்த கருவளர்ச்சேரின்னு சொல்கிறோமே, கரு காத்த நாயகி உடனே இங்கே ஏற்படும் கருவானது பிம்பமானதை காத்து நல்ல குழந்தையை பிறப்பதற்கு அம்பாள் அனுகிரகம் செய்கின்றார். இப்படி இரண்டையும் ஒன்றாக தரிசித்து வழிபடும் போது ஒன்றுக்கு மூன்றாக நல் பலன்கள் கிடைக்கின்ற அற்புதமான மதகரம். அம்பாளுடைய பெயர் இந்த யுகத்திற்குள்ள பெயரை தருகிறோம். அதுவரை நீங்கள் காத்திருக்கணும். இந்த மாதிரி எதிர்காலத்திலே இந்த செல்போனுடைய சாம்ராஜ்யம் பெருகி இருக்கும், டாமினேஷன், அதுதான் கம்ப்யூட்டர் கணினி. இன்னும் அதை விட செயலற்ற நிலையிலே இயங்கி வருகின்ற மனித குலம் ஏதோ நாலு வாக்கிங் போகிறேன், ரன்னிங் போகிறேன் என்று சொல்கிறார். வீடு கூட்ட, எல்லாவற்றிற்கும் துணி துவைக்க, பொருளை என்னென்னமோ எடுத்து வைக்க, ஹீட் பண்ண, குளிர பண்ண அத்தனைக்கும் ஃப்ரிட்ஜிலேருந்து வாஷிங் மிஷின்லேருந்து துணி துவைக்க அத்தனைக்கும் வந்து விட்டது. கரும்பு புழியத்திலேருந்து அத்தனை வந்து விட்டது. கையால் செய்ய வேண்டிய வேலை அம்மி அரைப்பது இல்லை, ஆட்டுக்கல் அரைப்பது இல்லை. இப்படி நாம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் எந்திர கதியிலே கிளம்புற சொன்ன ஹார்ஸ் பவர், குதிரை சக்தியை மின் மின்சக்தியாக, மின்சக்தியை குதிரை சக்தியாக மாற்றி நம்முடைய சக்தியெல்லாம் பயன்படுத்த முடியாமல் காத்து நம்ம வீணாக காலத்தை கழித்து கொண்டிருக்கின்றோம். மிருத்யுஞ்சய தூபம், திரு கார்த்திகேயன் ஐயாவுடைய நம்பரை வாங்கிக்கோங்க, வெங்கடகிருஷ்ணன் சாருடைய நம்பரை வாங்கிக்கோங்க. மிருத்யுஞ்சய தூபத்தை இப்பொழுது நீங்கள் ரொம்ப கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அஷ்டோத்தரம் என்று சொல்கின்ற நூற்றி எட்டு முடிச்சுகளை அவரவர்கள் தயவு செய்து புக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக வந்து நடத்தி கொடுப்பதற்கு நமது வாத்தியார் வருவார், சொல்லுகின்றவரும் வரலாம். இப்படி பல இருக்கின்றது. ஏன் கவலை கொள்ள வேண்டும்? தைரியமாக இருங்கள். நமக்கு குழந்தை பிறந்து விட்டதே, நம்முடைய குழந்தைக்கு கல்யாணம் ஆகிவிட்டது, ஒரு பேரனும் பிறந்துட்டே என்று நினைக்க வேண்டாம். அடுத்த தலைமுறை பாருங்க, நன்றாக நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான குழந்தை வேண்டும். உடல் பூரா வியாதி இப்பொழுது என்று தொற்று நோய் வந்து வந்ததுன்னா ஒரு குடும்பத்தில் நீங்கள் பார்த்துக்கலாம், வைரல் வைரஸ் என்னென்னமோ சொல்கிறாங்க. அஞ்சு பேர் ஏழு பேர் எட்டு பேர் படுத்துக்கிறாங்க. கஞ்சி ஊற்றுறதுக்கு ஆள் இல்லை. பணம் இருக்குது, காசு இருக்குது, மூணு கார் இருக்குது, மூணு மாடி அஞ்சு மாடி கட்டின வீடு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு நோய் வந்தால் அந்த வீட்டையே ஆட்டி படைக்கின்றது. இப்படி தொற்று நோய் என்பது ஒரு வீட்டுக்குள்ளேயே வருகின்றதுனால் அந்த இடத்தில் இறை சக்தி இல்லை, காக்கும் சக்திகள் இல்லை. இப்படி பல கோடி ரகசியங்கள் இருக்கின்றது. நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இருக்கின்ற குழந்தை, பிறந்த குழந்தைகள் ஆன்மீகமாக தெய்வீகமாக பலவிதமான ஞான சக்திகள். அறிவு என்பது வேற, சொல்லிக் கொடுத்தால் அறிவு வரும். ஞானம் என்பது அப்படியே பிறந்து ஊற்று நீர் போல ஊறிக்கொண்டே இருக்கும். என்ன இந்த நமது குழந்தைக்கு இந்த பாஷை கற்றுக் கொடுக்கல, இந்த இந்த பாட்டு கற்றுக் கொடுக்கல, இந்த நாட்டியம் கற்றுக் கொடுக்கல, எப்படி தான் கற்று வந்து அவன் தாத்தா போல இருப்பானோ, அவன் முப்பாட்டன் இப்படி தான் இருந்தான்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு. அதனால் நீங்கள் எல்லோரும் நமது பாரம்பரியத்திலிருந்து கொஞ்சம் கூட நீங்கள் மாற வேண்டாம். பெத்த குழந்தை தான் நல்ல குழந்தை, தத்து எடுத்த குழந்தையெல்லாம் குழந்தையெல்லாம் தத்து கொடுக்கக்கூடாது என்பது ஒரு கதையை வாத்தியார் சொல்லியிருக்கார். பிரபலாஷ்ட யோகத்தில் பிறந்தவர்களை பற்றி ஒரு தலைப்பு நாம் கொடுத்தோம். இப்படி இருக்கும்போது மதகரம் சிவாலயத்திற்கு இந்த மகா சிவராத்திரிக்கு யார் யார் பங்கு கொள்கின்றார்களோ எழுதப்படுவீர்கள். உங்களது பெயரானது, குடும்ப பெயரானது மேல் உலகிலே எழுதப்படும். அப்படிப்பட்ட சிவாலயத்தினுடைய மகிமையை பகுதி நான்கு, ஐந்து, மூன்று என்று பலவிதமாக கொடுக்க இருக்கின்றோம். சொல்கின்றதை கேட்பதற்கே நேரமில்லையே சார். அப்போ புத்தகத்தை படிப்பதற்கு முடியுமா? பார்க்கறதுக்கு கண்ணாடி வேணும், ஒவ்வொரு பக்கமாக பெரட்டணும், அதுக்குள்ளே யாராவது ரெண்டு பேர் வந்துடுவா, அப்புறம் மறுபடியும் மூணாம் பக்கத்தில் விட்டோமா அஞ்சாம் பக்கத்தில் விட்டோமா என்கின்ற கவலை இருக்குது. அகஸ்திய விஜயம் கையில் இருக்குது, படிக்கிறதுக்கு தான் நேரம் இல்லை. மனசாட்சியை சொல்லிட்டு சொல்லுங்கோ. ஏதோ ஒரு சிலர் முழுமையாக படித்து அதை மனதிற்குள்ளே ஏற்றி அவர்களெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். ஆனால் வருத்தப்பட வேண்டாம், நமக்கு இதுவரை தான் கொடுத்திருக்கிறது. இன்று நவீன காலமாக இருக்கின்றனால ஒளி வடிவிலே ஆடியோ கிடைப்பதற்கு ஏற்பாடு ஆகி கொண்டு வருகிறது. இன்னும் அதை சிறந்த முறையில் கொண்டு வருவதற்கு ஏற்பாடும் குருவர்களால் கிடைக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் நன்மை பெற வேண்டும், நன்மை பெற்றுத்தான் தீர வேண்டும். நம்ம வாத்தியார் சொன்னது எங்கெங்கும் நிறைந்து பூமியிலும் சரி, பூலோகம், புவர்லோகம், சுவர் சுவர்லோகம், அதல விதல பாதாள லோகம் வரையும் வாத்தியார் சொன்னது நடந்தே ஆக வேண்டும். நம்மால கிடையாது, அவராலே இயக்கி வைப்பார், நாம் நடத்தி வைப்போம். இப்படி அங்கே பசுகுலத்தை வைத்து கோபூஜை செய்வதும் கோதானம் செய்வதும் இன்னும் பல தான தர்மங்களை பற்றி அடுத்தடுத்த பகுதியில் பார்ப்போம். மதகரம் வாருங்கள். இன்றே நீங்கள் மிருத்யுஞ்சய தூபத்தை தயார் செய்வதற்கு முன் ஏற்பாடுகளை செய்து விடுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாலா அருணாச்சலா.